ஓம் சக்தி. ஆன்மீகம் என்ற அரண்மனைக்கு நுழைவாயிலாக இருப்பது தியானம் தான். அந்த தியானம் செய்ய சக்தி இல்லாத மக்களுக்கு அம்மா எளிமையான தொண்டு மார்க்கத்தை அருளியிருக்கிறாள். பக்தியை வளர்த்து கொள்ள 1008 108 மந்திரங்களை அருளியிருக்கிறாள். கூட்டு வழிபாட்டில் கலந்து கொள்வதால் உங்கள் பழவினை போகும் என்கிறாள். பழவினை என்ற அந்த ஒற்றை வார்த்தையிலே ஓராயிரம் உள்ளர்த்தங்கள் உண்டு. ஆனால் மன்ற கூட்டு வழிபாட்டில் நம் பக்தர்கள், தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொள்வதில்லை என்பது ஒரு வருத்தமான செய்தி. பழவினையை போக்கும் சூட்சுமத்தை அம்மா காட்டியும் அதை செய்யாமல் போனால் அது யார் குற்றம்? அந்த பழவினைக்கு சஞ்சித வினை என்று பெயர். அது ஒரு பெரிய மூட்டை. அதற்குள் ஓராயிரம் கர்ம வினைகள் ஒளிந்திருக்கின்றன. இனி அடுத்து வரும் பிறவிகளில் அதற்கான விளைவுகள் வர காத்திருக்கின்றன. வெட்டு, குத்து, கொலை, வறுமை, தரித்திரம், அவமானம், மனைவியின் துரோகம், கணவனின் துரோகம், சொத்து சுகங்களை இழப்பது, சிறைவாசம், நோய் நொடிகள் போன்ற பாவங்களில் பயன்களை அனுபவித்து கழிக்க வேண்டிய கணக்குகள் பாக்கி இருக்கின்றன. அவற்றை அனுபவிக்க அடுத்த பிறவிகளும் வர இருக்கின்றன. இவைகளிலிருந்து தப்பிக்கத்தான் கூட்டு வழிபாடு என்பதை பலர் இன்னும் உணரவில்லை. உணர்ந்த பலரும் அதன்படி நடப்பது இல்லை. முக்தி அடையும் வரை ஆன்மா அழிவதில்லை. அதன் பயணம் நீண்டது, நெடியது, அது மேலும் தொடர்கிறது என்பதை மறந்துவிடாதீர்கள். ஞானிகளுக்கும் கர்ம வினை கணக்கு உண்டு. தியானத்தாலும் தவத்தாலும் அவர்கள் தங்கள் பழவினைகளை, சஞ்சித வினைகளை எரித்துக் கொள்கிறார்கள். மனித பிறவி எதற்கு? அம்மா அருள்வாக்கில் சொன்னால், ஒருவன் தன்னை உணர, தன் வினையை அனுபவித்து கழிக்க, மேலும் வினைகளை கூட்டிக் கொள்ளாமல் இருக்க என்னை அடைய நான் கொடுத்த பொன்னான வாய்ப்படா மனித பிறவி என்றாள். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ? ஓம் சக்தி. போகக்கூடாத இடத்திற்கு போக வேண்டும் என்று நினைப்பதும், செய்யக்கூடாத செயலை செய்ய வேண்டும் என்று நினைப்பதும், உண்ணக்கூடாத உணவை உண்ண வேண்டும் என்று நினைப்பதும் ஏன்? மன உறுதி இல்லாமையே காரணம். மனிதனின் ஆன்மா மனம் என்ற கடிவாளத்தை பிடித்து இழுத்தால்தான் மனக்கட்டுப்பாடு வரும். மனிதன் தன்னைத்தானே உருவாக்கிக் கொள்வதற்கு மனதில் எழும் ஆசைகளே காரணம். மனிதன் ஆன்ம உணர்ச்சியினால் தெய்வத்திற்கு ஒரு உருவம் கொடுத்து சிலையாக வடிக்கிறான். ஆன்மா தான் சிலை வடிவில் அங்கே மௌனமாக குடியிருக்கிறது. சிலை பேசுமா என்று நினைக்கிறீர்கள். அந்த சிலை இருந்த இடத்தில் இருந்து கொண்டு வருகிறவர் போகிறவர்கள் எல்லோரையும் பார்த்து அவரவர்களின் உண்மை கதைகளை எடுத்துச் சொல்ல ஆரம்பித்தால் என்ன ஆகும்? நானும் இங்கே அந்த சிலை போலத்தான் நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு வெளியில் சொல்லாமல் விழுங்கிக் கொண்டிருக்கிறேன். நல்ல அறிவுரைகள் வாய் வழியாகவும் நுழையும், செவி வழியாகவும் நுழையும், ஆன்மா வழியாகவும் உள்ளே நுழையும். வாய் வழியாகவும் செவி வழியாகவும் கேட்பதெல்லாம் உள்ளே பதிந்து விடுவதில்லை. ஆன்மா வழியாக உள்ளே நுழைந்தால்தான் பசுமரத்தாணி போல பதியும். அவ்வாறு நுழைந்தால்தான் அமைதியும் கிடைக்கும். ஓம் சக்தி. Please share and subscribe. Om Sakthi.